கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று. சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த சங்கீத பகுதியை மனப்பாடமாக சொல்வதுண்டு. ஆறு வசனங்களை கொண்ட இச்சங்கீதம் அனைவருக்கும் பிடித்ததாக அமைந்திருக்கும். முதல் வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது, கர்த்தர் நமக்கு மேய்ப்பராயிருக்கிறார். ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளை மேய்க்கும் பொழுது அவைகளுக்கு தேவையான புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அந்த ஆடுகளின் வயிற்றை திருப்தி செய்கிறான். ஆடுகளின் தேவைகளை மேய்ப்பன் அறிந்திருக்கிறபடியால் அவன் சத்தத்திற்கு செவிசாய்த்து அவனுக்கு கீழ்ப்படுகிறது. கீழ்ப்படியாத ஆடுகளை தன் கோலினால் அடித்து நேரான பாதையில் நடத்துவான். யோவான் பத்து பதினொன்றில், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று பார்க்கிறோம். நம்முடைய மேய்ப்பர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாமெல்லாம் அவருடைய ஆடுகள். நம்முடைய மேய்ப்பருக்கு நம்மை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். நம்மை அழகாய் செம்மையாய் நேர்த்தியாய் வழி நடத்துகிறவர். நாம் அவருக்கு செவி கொடுக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்ய வேண்டும். கீழ்ப்படியாத நேரத்தில் நம்மை சிட்சித்து வழி நடத்துவார். சிட்சையை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர் நமக்காக ஜீவனை கொடுத்த மேய்ப்பர் அல்லவா? நம்மை ஒரு நாளும் தாழ்ச்சியடைய விடமாட்டார். அவருக்கு செவி சாய்த்து கீழ்ப்படிவோம். நம்மை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பவர் அவரே. தாவீதைப் போல நாமும் கர்த்தர் என் மேய்ப்பர் என்று சொல்லுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.